ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். டே டு டே பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். எதை கண்டும் பயப்பட வேண்டாம். எல்லா பிரச்சனையிலேருந்தும் வெளியில் வர்றதுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. சிம்பிளான பரிகாரங்கள் இருக்குது. சேனலுக்குள்ளே போய் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா?
நம்ம எல்லாருமே வந்து நார்மலாக என்ன தெரியுமா பண்ணுவோம்? பணம் வேணும்னாக்கா குபேரன், லக்ஷ்மி இவங்களை தவிர நமக்கு ஒன்றும் தெரியாது. இல்லைனாக்கா திருப்பதியில் வெங்கடாஜலபதி, இவரை தான் நம்ம பார்ப்போம். ஆனால் இது எல்லாத்துக்கும் மேலே வந்து பணம் கொடுக்குற கடவுள் வந்து இரண்டு பேர் இருக்காங்க. இது வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று வந்து ஐஸ்வரேஸ்வரர். ஃபஸ்ட்டு ஃபோட்டோ இருக்குது பாருங்க, அது ஐஸ்வரேஸ்வரர். அவர் கையிலேருந்து பணம் கொட்டிகிட்டே இருக்கும். லக்ஷ்மியும் குபேரனும் அதை ரிசீவ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. லக்ஷ்மிக்கும் குபேரனுக்கும் அவர்கிட்டேருந்து தான் பணம் வருது. அதே மாதிரி ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர், இவரும் வந்து பணம் கொடுக்கக்கூடியவர். எல்லாமே சிவனோட அம்சம்தான். சிவன், விஷ்ணு இவங்களோட அம்சம்தான் எல்லாமே. அவர்கிட்டேருந்து வந்து பணம் இவங்க ரெண்டு பேரும் ரிசீவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம்தான் நம்ம எல்லார்கிட்டேயும் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. இப்போ இது வந்து பாருங்கள், கஜலக்ஷ்மி. இங்கே வந்து விஷ்ணு, மகாவிஷ்ணு, லக்ஷ்மி. இது வந்து ஆந்த வாகனத்தில் இருக்கிற லக்ஷ்மி. இதுதான் அதிர்ஷ்டலக்ஷ்மின்னு சொல்லுவாங்க. இவங்க இவங்க இது அஷ்டலக்ஷ்மி. இது வந்து குபேரன். ஓகேங்களா? குபேரன் பக்கத்தில் நீங்கள் எப்போ பார்த்தீங்கன்னாலும் காமதேனுவும் கற்பகவிருட்சமும் இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து நமக்கு பணம், வசதிகள், அஷ்ட ஐஸ்வர்யங்கள் எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியது. நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா, பணம் வந்து நம்ம வீட்டில் வந்து எப்படி சொந்த பந்தங்கள், அம்மா அப்பாலாம் நம்ம கூட இருக்கும்போது அவங்களோட அருமை தெரியாது. அவங்க வந்து நம்மளை விட்டுட்டு போன பிறகு ஏதாவது கஷ்டம் வரும்போது தான் அவங்க அருமையெல்லாம் தெரியும். அதே மாதிரி பணத்தையும் வந்து நம்ம நிறையா வந்து நம்மக்கிட்ட இருக்கும்பொழுது நமக்கு தெரியாது. ஆனால் அதே சமயத்தில் வந்து அதுக்கு இல்லாத போது அதனால் வர மன உளைச்சல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த இந்த ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நான் பூஜை பண்ணி எனர்ஜைஸ் பண்ணி கொடுக்குறேன். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு. உங்களுக்கு வேணும்னா இதை வாங்கி வச்சுக்கோங்க. உங்களோட பூஜை அறையில் வீட்டோட உள்பக்கமாக தான் பார்த்து வைக்கணும். வெளிப்பக்கமாக பார்த்து, வெளிப்பக்கம்னாக்கா என்ன, கதவு பார்த்து வைக்கக்கூடாது, உள்பக்கமாக பார்த்து இருக்கணும். இதுக்கு வந்து நீங்கள் குபேரனுக்கு பூஜை பண்ணுற மாதிரி இதை நீங்கள் வந்து ரெகுலராக பண்ணலாம். வியாழக்கிழமை ஈவினிங் பண்ணலாம், இல்லைனா வெள்ளிக்கிழமை பண்ணலாம், இல்லை டெய்லியே பண்ணலாம். நீங்கள் இதை வாங்கும்பொழுது இதற்குரிய மந்திரங்களை வந்து நான் சொல்லித்தரேன். அதை உச்சரித்து நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். வாழ்க்கை முழுக்க ஏழு தலைமுறைக்கும் பண கஷ்டமே வராது. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷியோர். அதே மாதிரி வந்து பணத்தை வந்து பிஸ் கஞ்ச பிஸ்னாரியாகவும் இல்லாமல் தேவைப்பட்டதுக்கு வந்து செலவழிக்கணும். ஏன்னா கடவுள் நமக்கு கொடுக்குறாரு. தேவையில்லாத விஷயத்துக்கு செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. செலவழிக்கும் பொழுது ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிச்சுக்கோங்க. இப்போ கையில் வந்துடுச்சேன்னு சொல்லி ரொம்ப ஆட்டமாகவும் ஆடக்கூடாது, மண்டகர்வமாக இருக்கக்கூடாது. அமைதியாக நம்மளால் எவ்வளோ அளவுக்கு வந்து அதை பணத்தை வந்து நல்ல விதமாக மரியாதையோடு ஹேண்டில் பண்ண முடியுமோ பண்ணினீங்கன்னா பணம் வந்து உங்ககிட்ட தங்கும், பெருகும். இது டெஃபினட்டாக வந்து இது உறுதி.
நம்மளுடைய தப்பான ஹேண்டிலிங்னால தான் பணம் வந்து நம்மக்கிட்ட தங்க மாட்டேங்கிறது, பெருக மாட்டேங்கிறது. ஓகேங்களா? இது பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வாங்கி வச்சுக்கோங்க. நான் ஃப்ரேம் போட்டு இதே மாதிரியே தான் கொடுத்துருவேன். நீங்கள் வச்சு பூஜை பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு எல்லா விதமான சகல சௌபாக்கியமும் கிடைக்கும்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு யாராக இருந்தாலும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். எல்லா பிரச்சனைக்கும் இதில் தீர்வு இருக்கும். கட்டாயம் வந்து எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். இதை தவிர உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ HERBAL PRODUCTS ஓ எது தேவையாக இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணி பேசுங்க. வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பர் எல்லாம் நான் இதில் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.